ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதுவும் அண்ணா என்ன பண்ணுறது அண்ணா, உண்மையாக இருக்கவங்கள ஏமாத்திட்டு தானே போகிறாங்க. சொல்லுங்கள் முருகன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கச்சிம்மா உன்னை பார்த்தா ஓகே ஓகே அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? லைக் போட்டிங்களா அண்ணா? ஓகே அண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னால் லைவ் போட முடியல, ரொம்ப ஒர்க்கு பிஸி. நான் லைவ் போட முடியல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சொல்லுங்கள் முருகன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் அண்ணாமலை, வாங்க வணக்கம். சாப்பிட்டேன் அண்ணாமலை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணாமலை? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு தான் போட்டேன். தயவு செஞ்சு பேட் கமெண்ட் எதுவும் பண்ணிடாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, ஹாப்பியாக இருங்க. சோறு காரைக்குழம்பு சூப்பர். அப்படியாப்பா, நல்லா இருக்கீங்களா அண்ணாமலை?
சூப்பர். லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வீட்ல எல்லோரும் நலமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர் அண்ணாமலை. நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ம். ஓகே ஓகே முருகன் அண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம்.
தோசை, பூரி, சப்பாத்தின்னு சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி ராகி இடியாப்பம் ஹெல்த்தியா ட்ரை பண்ணி பாருங்க.